ஓகேம்மா. ரெண்டாவது பாடத்தில் எப்படி கொடுத்தாலும் ஈஸியாக 5 மார்க் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும், இல்லைன்னா 2 மார்க் வந்து கரெக்டாக போட முடியுன்ற மாதிரி ஈஸியாக ஒன்று சொல்லித்தரேன். குரூப் எக்ஸாம்லேயும் இதை வச்சு தான் நீங்கள் போடணும். ஃபார்முலாலாம் பேசிக் தெரியணும், ஆனால் எப்படி அது வந்துச்சு அப்படின்றத தாண்டி இதெல்லாம் வந்தால் எப்படி போட போகிறோம் அப்படிங்கிறத ஒரு வியூவுக்கு வந்து நீங்கள் வந்துடணும். பார்க்க போகிறது முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். சொல்லுங்க சாமி.
முதல் எண் இயல் எண்களின் கூடுதல்.
அப்ப முதல் எண் இயல் எண்கள்னா இயல் எண்கள் எதிலிருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும். அப்ப முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் பார்க்க போறோம். ஒரே தூரம் தான் பார்க்க போறோம். முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். அப்ப வர்க்கம்னா என்ன சாமி? அந்த நம்பருக்கு என்ன இருக்கும்? 1 ஸ்கொயர், அப்புறம்
2 ஸ்கொயர், 3 ஸ்கொயர்,
எக்ஸெட்ரா. இப்போ முதல் எண் இயல் எண்கள்னா அந்த எண் 1ல இருந்து தொடங்குதான்னு பார்க்குறோம். வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னு சொன்னாலும் நடுவுல என்ன குறிப்பிட்டிருக்கோம்? கூடுதல்னா பிளஸ் போடும். அப்ப முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். அப்ப அடுக்கு என்ன சாமி இருக்கும்? 3. அப்ப சொல்லுங்க, முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் 1 கியூப்.
2
கூடுதல்னா நடுவுல என்ன பண்ணோம்? 2 கியூப் பிளஸ் 3 கியூப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டே போகணும். இந்த 3 மெத்தட்ல வந்துச்சுன்னா எப்படி போட போறோம்? எப்படி ஈஸியா எப்படி போட போறோம்? இப்போ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிடுறேன். இயல் எண்கள்னா எதை வந்து தொடங்கணும் சாமி? இதுதான் பேசிக். இதுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல 1ல இருந்து தொடங்குதா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு 1ல இருந்து தொடங்குதான்னு பார்க்கணும். 1ல இருந்து தொடங்குனா 1ல இருந்து தொடங்குற மாதிரி எதனா ஒரு க்ளூ கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு இது பண்ணணும். சப்போஸ் இங்க 2 கொடுத்துருக்காங்கன்னா இங்க 4, இங்க 6 பிளஸ் எக்ஸெட்ரா. அப்போ 2 4 அப்படின்றது எதனுடைய மடங்குகள்? அப்ப ரெண்டின் மடங்குனா 2 என்ன பண்ணும்? பொதுவா வெளியே ஓ ரெண்டு
2, 2, 4, 3, 6, எக்ஸெட்ரா
போயிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு இது மாதிரி வந்துச்சுன்னா என்ன பண்ண போறோம்? அப்போ 2 இன்ட்டு இதனுடைய ஃபார்முலா என்ன வரப்போகுது அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். சரியா? எதுல இருந்து தொடங்குதான்னு பார்க்கணும் முதல்ல 1ல இருந்து. இப்போ ஒரு கணக்கு இருக்கு, நம்மளே எடுத்துக்கலாம். பிளஸ் 73 சாமி? பிளஸ் 73 வரையிலான உறுப்புகளின் கூடுதல் காண்க. 1 கூட 2 கூட்டணும், 2 கூட 3 கூட்டணும், 3 கூட 4 கூட்டணும், 4 கூட 5 கூட்டணும், போய்கிட்டே இருக்கணும். பிளஸ் எத்தனாவது உறுப்பு வரைக்கும் போகணும்? எது வரைக்கும் போகணும்? 73 வரைக்கும் போகணும். ஓகே, இது ஒன்று. இதை படிங்கம்மா.
ஓகே, அடுத்தது படிக்கலாமே. 27 அதுல இந்த என்னன்னு சாமி சொல்லுவோம்? இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதல். சாமி. ஓகே, அடுத்தது வாசிக்கலாமே.
15 square plus 16 square plus etcetera plus 43 square.
Okay, அடுத்தது
Plus 26 Cube.
26.
9 cube plus 10 cube plus 11 cube plus etcetera plus 32 cube.
Okay, ஈஸியாக போகிறதுக்கான வழி சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது முதல் எண் இயல் எண்களின் கூடுதல், முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல், முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். கணம்னா அடுக்கு முதல்னு சொல்லிட்டு எதில் வரல வச்சுன்னு பாத்துங்க. அப்போ முதல்னா எதை வந்து தொடங்கணும் தங்கம்? ஒண்ணுல தொடங்கணும். ஃபர்ஸ்ட் ஒண்ணுல இருந்து தொடங்குதா? எஸ், ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஓகே. அப்ப கடைசி என்ன உறுப்பு கொடுத்துருக்காங்க? 73. 73க்கு அடுத்த உறுப்பு என்னது? 73ஐயும் அடுத்த உறுப்பையும் போட்டு என்ன பண்ணணும்? பெருக்கிட்டு எதால வகுக்கணும்? ரெண்டால வகுக்கணும். அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிட்டு நீங்க வகுக்க பெருக்கி போட ஆரம்பிச்சிடலாம். ஆன்சர் ஓகே, சரியாம்மா? இப்போ இங்க பாக்குறோம், ஒண்ணுல இருந்து தொடங்குதா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அப்ப ஒண்ணுல இருந்து தொடங்குனா நடுவுல இருந்து போக சொல்லிக்கிறாங்க, 121 வரைக்கும் சொல்லிக்கிறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் எதுல இருந்தா தொடங்கணும் நமக்கு? அப்ப ஒண்ணுல இருந்து எது வரைக்கும் விட்டுருக்காங்க பாருங்க. 1 பிளஸ் 2 பிளஸ் எது வரைக்கும் விட்டுருக்காங்க? 16 தொடங்குதுன்னா முன்னாடி என்ன உறுப்பு இருக்கும்? 15 இருக்கும். எனக்கு 16ல இருந்தா கேட்டுக்கிறாங்க. அப்ப என்னன்னா இந்த உறுப்பை உங்க விட்டுட்டாங்க. எதுல இருந்து? அப்போ இது மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னா இந்த 1ல இருந்து 100 வரை 121 வரை உள்ள உறுப்புகளிலிருந்து எது வரைக்கும் கழிக்க போறோம்? 1 டு 15 கழிக்க போறோம். சரியா சாமி? அப்ப ஃபர்ஸ்ட் இங்க 1ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாச்சு. இப்ப கடைசி உறுப்பு என்ன இருக்குது? 8. அடுத்த உறுப்பு என்னது? இப்போ இதுல இருந்தா எனக்கு இருக்குது, இது இல்ல. அப்ப நான் என்ன பண்ணும்? அத கழிக்கணும், நீக்கணும். எது வரைக்கும் நீக்க போறேன் நானு? இங்க 1ல இருந்து தொடங்கி எதை வரைக்கும் நீக்க போறேன்? 15. அப்ப என்ன பண்ணோம்? மைனஸ் இதுல இருந்து என்ன பண்ண போறோம்? இதை நீக்குதல்.
நீக்குதல்னா கழித்தல். இந்த உறுப்பு சொல்லுங்க.
-15.
15.
இன்ட்டு 16 பை 2.
எப்பவுமே இது மாதிரி வரும்போது ஒரு ஒற்றை எண் வரும், அதுக்கு பின்னாடி இரட்டை எண் வரும். ஒரு இரட்டை எண் வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி ஒற்றை எண் வரும். ஸோ கேன்சல் பண்ணுற மாதிரி தான் வரும். இது இது மேலே இருக்கிறத கேன்சல் பண்ணிட்டு இதை ரெண்டையும் பெருக்கிட்டு மைனஸ் இது இது இங்கே கேன்சல் பண்ணிட்டு இதை ரெண்டையும் பெருக்கி பெரிய எண்ணில் சின்ன எண்ணை கழிச்சுட்டு போட வேண்டியதுதான். எப்பவுமே கூடுதல் வந்து மைனஸில் வரவே வராது. ஒருவேளை இருந்துச்சுன்னா அங்கே மைனஸ் நம்பர் இருந்தால் தான் மைனஸ் கூடுதல் வரும். இங்கே மைனஸ் நம்பர் எதுவும் கிடையாது. அப்போ கூடுதல் என்ன நம்பரில் தான் வரும்? ப்ளஸ் நம்பரில் தான் வரும். இது இயல் எண்களினுடைய இது சாமி. அடுத்தது பார்க்குறோம், ஒன்றுலேருந்து தொடங்கி இருக்கு. ஆனால் இங்கே என்ன இருக்கு? அப்போ ஸ்கொயர்னா வர்க்கம். முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். இப்போ அடுக்கு ரெண்டு இருந்துச்சுன்னா பை ஆறு, அடுக்கு ரெண்டு இருந்துச்சுன்னா அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அப்போ பை ஆறு வருதுன்னா மேலே ஆறு வருது, ரெண்டு இருக்குது, மூணு ரெண்டு ஞாபகம், ஷார்ட்டா ஞாபகம் வச்சுறேன். பை ஆறு போட்டுக்கோங்க. மேல அப்ப என்ன வரணும்? மூணு உறுப்புகள் என்ன பண்ணணும்? பெருக்கணும். ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் இது பார்க்குறோம். ஒண்ணுல இருந்து தொடங்குது, ஸ்கொயர் இருக்கு. அப்போ முதல் நம்பர் கடைசி நம்பர் என்னது? அடுத்த நம்பர் என்னது? இப்போ மூணு நம்பர் மேல போட்டு பெருக்கணும். ரெண்டு நம்பர் போட்டாச்சு. மூணாவது நம்பர் என்னன்னா இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறோம்? அப்ப 27ஐயும் 28ஐயும் கூட்டினா எவ்வளவு சமயம்? 20 20 கூட்டினா 40, 7 8 கூட்டினா 15, 40 ஒரு 15 சேர்த்தா இதெல்லாம் சொல்றது புரியுதா? ஏன் உம்முனுக்குறீங்க? அப்போ அடுக்கு ரெண்டு இருந்துச்சுன்னா பை ஆறு, பை ஆறுன்னு போட்டா மேல மூணு உறுப்புகளை போட்டு பெருக்கணும். அந்த மூணு உறுப்புன்றது கடைசி உறுப்பு, அதுக்கு அடுத்த உறுப்பு, ரெண்டுத்தையும் கூட்டி அடுத்த உறுப்பு போடணும். 27 அடுத்த உறுப்பு 28, இது ரெண்டையும் கூட்டினா 55 பை ஆறா ரெண்டா? ஸ்கொயர் இருந்துச்சுன்னா பை ஆறு, ஸ்கொயர் இருந்தா பை ஆறு, ஸ்கொயர் இருந்தா பை ஆறு. இது சிம்பிள். பை ஆறுன்னு போட்டு மேல மூணு நம்பர் போடணும். இங்க ரெண்டு இருக்குது, மூணு ரெண்டு ஆறு, அப்ப மேல மூணு வரணும். சிம்பிளா ஞாபகம் வச்சுன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் கண்டிப்பா இது கேன்சல் ஆகும். மூணாம் வாய்ப்பாடும் கேன்சல் ஆகும், ரெண்டாம் வாய்ப்பாடும் கேன்சல் ஆகும். மூணாம் வாய்ப்பாடு கேன்சல் பண்ணா இங்க கேன்சல் பண்ணுங்க, ரெண்டாம் வாய்ப்பாடு வந்தா இங்க கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ அடுத்தது ரைட், ஒண்ணுல இருந்து தொடங்கணும். ஆனா எதுல இருந்து தொடங்கி இருக்குது? 15. ஆனா நமக்கு எதுல இருந்தா தொடங்கி ஆகணும்? ஒண்ணு. அப்ப என்ன பண்ணுங்க, 1 ஸ்கொயர்
பிளஸ் 2 ஸ்கொயர் பிளஸ் 3 ஸ்கொயர்
எக்ஸெட்ரா. 15க்கு முன்னாடி என்ன நம்பர் சாமி இருக்குது?
14 ஸ்கொயர்
பிளஸ் 14 ஸ்கொயர். இது வரைக்கும் அவங்க கொடுக்கல. அப்ப என்ன பண்ணணும்? நான் ஒண்ணுல இருந்து தான் எடுக்கணும். ஒண்ணுல இருந்து கடைசி நம்பர் தான் சொல்லலாம் 3 அடுக்கு 2ன்னு இருக்குது. அப்போ பை என்னன்னு போட்டுக்கணும். 6. அடுக்கு 2 இருந்தாவே பை 6. 43. நான் நடுவுல குறி 43க்கு அடுத்த நம்பர் அப்ப ரெண்டுத்தையும் என்ன பண்ணிக்கணும்?
44.
இப்ப பெருக்கல் போட்டுட்டேன். 40 40 கூட்டினா 80, 80 4 கூட்டினா 84, 84 கூட 3 கூட்டினா
87.
84, சார் 44 43 கூட்டினா 87. இதை கேன்சல் பண்ணிடணும். ஓகேவா? இதை கேன்சல் பண்ணுறது ஒன்று. ஆனால் எனக்கு இடையிலேருந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நான் எதை நீக்கணும்? எதை கொடுக்கலையோ அதை நீக்கணும்ல. அப்போ எதை நீக்க போகிறோம்? 1லேருந்து 14 வரைக்கும் அப்போ கடைசி உறுப்புங்கன்னா அது 15க்கு முன்னாடி இருக்கிற உறுப்பு.
நீக்கணும்.
அப்போ சொல்லுங்க, நீக்கணும்னா என்ன குறி?
மைனஸ்.
சொல்லுங்க, 14.
14 இன்ட்டு 15.
ரெண்டுத்தையும் என்ன பண்ணிடணும்? சொல்லுங்க, கூட்டி. பை. இப்போ இதுவும் அதே மாதிரி கேன்சல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கேன்சல் பண்ணிட்டு எது வந்திருக்கோ அதை பெருக்கிட்டு மைனஸ் எது இருக்கோ அதை பெருக்கிட்டு பெரிய எண்ணெய் சின்ன எண்ணெய் கழிச்சு போட்டுருவோம். ஓகே, இப்போ அடுத்தது இடம் விடாம எழுதிட்டு இப்போ சாமி 1லேருந்து தொடங்குது. பட் அடுக்கு என்னன்னு இருக்கு? 3. அப்போ அடுக்கு 3 இருந்துச்சுன்னா கணங்களின் கூடுதல். முதல் எண் இயலெண்களின் கணங்களின் கூடுதல். அடுக்கு 3 வந்துச்சுன்னா ஸ்கொயர், ஸ்கொயர் வந்துச்சுன்னா பை 6, ஸ்கொயர் வந்துச்சுன்னா பை 6, கியூப் வந்துச்சுன்னா அடுக்கு 3 வந்துச்சுன்னா square, the whole square, the whole square. அப்போ 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபர்ஸ்ட். கடைசி நம்பர் என்னது? அதுக்கு அடுத்த நம்பர் என்னது? பை. அவ்வளவுதான் சாமி. இயல் எண்களுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா கியூபுக்கும் இதுக்கும் ஈஸியா போட்டுடலாம். இதே தான், ஆனா the whole square போடணும். The whole square முடிஞ்சிச்சா? இப்போ இதை இது கேன்சல் பண்ணிட்டு இதை இதை பெருக்கி என்ன பண்ணணும்? அதை ரெண்டு முறை போட்டு பெருக்கணும். அதே நம்பரை ரெண்டு முறை போட்டு பெருக்கணுமா? ரெண்டால பெருக்கணுமா? ரெண்டு முறை. ஏன்னா என்ன இது ஸ்கொயர் இன்ட்டு 2 கிடையாது. இப்போ அடுத்தது மதனே கவுனிசாமி. இப்போ ஆனா 1ல இருந்து தொடங்குதான்னு பாக்குறேன். 1ல இருந்து தொடங்கவே இல்லை. அப்ப அதுக்கு முன்னாடி நம்பர் என்னது? 8. சொல்ல மாட்டேங்கிறீங்க. பிளஸ் எதுல இருந்து தொடங்கணும் எனக்கு? 1 cube plus 2 cube plus. அப்ப என்ன பண்ணோம்? 1ல இருந்து தொடங்கி இது இங்க தானப்பா 32. 32 கியூப்னா 32. அடுத்த நம்பர் என்னது? பை. இப்போ எனக்கு 9ல இருந்தா கேட்டுக்கிறாங்க. எனக்கு 8 வரைக்கும் வேணாம். அப்போ கடைசி நம்பர் எது வரைக்கும் வேணாம்? 1ல இருந்து 8 வரைக்கும் எனக்கு வேணாம். அப்போ 8 மைனஸ் நீக்கணும் தானே? சொல்லுங்க, 8
8 9 By 2 the whole square.
இப்போ கேன்சல் பண்ணிட்டு பெருக்க வேண்டியதை பெருக்கிட்டு, அதை ரெண்டு முறை போட்டு பெருக்கிட்டு, இதை ரெண்டு முறை போட்டு பெருக்க போகிறோம், அதை ரெண்டு முறை போட்டு பெருக்க போகிறோம். பெருக்கிட்டு பெரிய எண்ணிலிருந்து சின்ன எண்ணை கழிச்சு போட போகிறோம். அவ்வளோதான் சாமி. இது மாதிரி எத்தனை கணக்கு கொடுத்தாலும் குரூப் எக்ஸாமில் இது மாதிரி கேட்பாங்க, குரூப் 4ல் கேட்பாங்க, குரூப் 1, குரூப் 2 எதில் கேட்டாலும் சிம்பிள் லாஜிக் இதுதான். ஒன்றுலேருந்து தொடங்குதா பார்க்கணும், கடைசி நம்பர் இருக்கான்னு பார்க்கணும், அவ்வளோதான். அது தனியாக இருக்குதா, அடுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கா, அடுக்கு ஒன்றுமே இல்லை, அடுக்கு 1 இருக்குதா, அடுக்கு 2 இருக்குதா, அடுக்கு 3 இருக்குதா, அடுக்கு 1, அடுக்கு 2, அடுக்கு 3. ஒருவேளை வாய்ப்பாடு லெவலில் கொடுத்துட்டாங்கன்னா, இப்போ 5, 10, 15, 20ன்னு கொடுத்துட்டாங்கன்னா எது பொதுவானது? 5. 5 வெளியே எடுத்துக்கணும், 5 வெளியே எடுத்துக்கணும். ஓர் 5 5, 2 5 10, 3 5 5, அதே மாதிரி தான் போகும். அப்போ 5 இன்ட்டு கடைசி உறுப்புனாவும் அந்த உறுப்பு ஸ்கொயர் கொடுத்துருக்காங்களா, கியூப் கொடுத்துருக்காங்களா, சிம்பிளாக அப்படியே கொடுத்துருக்காங்களான்னு பார்த்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டுக்கினா சரியாக போயிடும். ஓகேவாம்மா? 5 மார்க் கொஸ்டின் இது மாதிரி கொடுத்தா ஈஸியாக இப்படி தான் மார்க் எடுக்கணும். ஒன் வேர்டில் கொடுத்தாலும் அவ்வளோதான், நீங்கள் ஃபார்முலா போட்டு போடணும் அவசியம் இல்லை. கடைசி உறுப்பு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுதா, கடைசி உறுப்பா ஸ்கொயர் வந்திருக்கா, கியூப் வந்திருக்கா, இதை வச்சு போட்டுக்கலாம். ஓகே டன். ஓகே சாமி, thank you.